வணக்கம். Madurai வந்த பிரதமர் Modi அவர்களை சந்தித்து அமைச்சர் ptr அவர்களது தாய் ருக்மணி அவர்கள் செய்த செயல் விஷயம் கேள்விப்பட்டவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
விரைவில்
விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகளை அனைத்து மாநிலங்களிலும் பாஜக தொடங்கிவிட்டது. கடந்த முறை பாஜக முன்னூற்று மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்ற நிலையில் வரும் தேர்தலில் முன்னூற்று எழுபது தொகுதிகளில் வெல்லும் வகையில் இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டு வருகிறது.
தமிழகத்தை
தமிழகத்தை பொறுத்தமட்டில் பாஜகவிற்கு வட மாநிலங்களைப் போல் செல்வாக்கு இல்லாத நிலை உள்ளது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் பாஜகவை வளர்த்தெடுக்கும் வகையில் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடந்த ஆண்டு என் மண் என் மக்கள் யாத்திரையை தொடங்கினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த யாத்திரையை கடந்த ஆண்டு ராமேஸ்வரத்தில் தொடங்கி வைத்தார்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டசபை தொகுதிகள் உள்ள நிலையில் அனைத்து இடங்களுக்கும் அண்ணாமலை அவர்கள் யாத்திரை சென்றார்.
இதையடுத்து
இதையடுத்து என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாதப்பூரில் நேற்று முன்தினம் நடைபெற்றது.
இதில் பங்கேற்க
பங்கேற்க இரண்டு நாள் பயணமாக பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்தார். மாதப்பூரில் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பிரதமர் Modi அவர்கள் பேசினார்.
அதன்
பிறகு தூத்துக்குடி மாவட்டம் குலசையில் ஏராளமான நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். குலசையில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டினார் பிரதமர் Modi அவர்கள்.
அதன்
பிறகு அவர் திருநெல்வேலி பொதுக்கூட்டத்தில் பேசிவிட்டு டெல்லி புறப்பட்டுச் சென்றார்.
முன்னதாக
முன்னதாக மாதப்பூர் பொதுக்கூட்டத்தை முடித்த பிரதமர் Modi அவர்கள் அதன் பிறகு Madurai சென்றார். அங்கு Madurai மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று பிரதமர் Modi அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார்.
இந்த வேளையில்
வேளையில் தமிழ் பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டை அணிந்து பிரதமர் Modi அவர்கள் Madurai மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்தார்.
இந்த வேளையில்
வேளையில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்ற பிரதமர் Modi அவர்களுக்கு பூர்ண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. மேலும் கோவில் நிர்வாகிகள் பிரதமர் Modi அவர்களை வரவேற்றனர்.
இந்த வேளையில்
வேளையில் கோவில் அறங்காவலர் குழு தலைவராக உள்ள தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை amaichar PTR palanivel thiyagarajan அவர்களது தாயார் ருக்மணி அவர்கள் பிரதமர் Modi அவர்களை வரவேற்று நினைவு பரிசு வழங்கினார்.
பிரதமர்
Modi அவர்களுக்கு Madurai மீனாட்சி அம்மன் சிலையை அவர் வழங்கியதோடு அது பற்றி பிரதமர் Modi அவர்களிடம் விளக்கமும் அளித்தார்.
அப்போது
அப்போது மீனாட்சி சிலையை கையில் வாங்கிய பிரதமர் Modi அவர்கள் அமைச்சர் ptr Palanivel தியாகராஜனின் தாயார் ருக்மணி அவர்களது வரவேற்பு மற்றும் அவர் தந்த விளக்கத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார்.
இது தொடர்பான
வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழகம் வந்த பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் திமுகவையும் சரமாரியாக விமர்சித்தார்.
குறிப்பாக
குறிப்பாக அரசு நிகழ்ச்சியில் கூட பிரதமர் Modi அவர்கள் திமுகவை தாக்கி பேசியிருந்தார்.
மேலும்
பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சியில் திமுக எம்பி கனிமொழி, அமைச்சர் எ வ வேலு ஆகியோர் அமர்ந்திருந்தும் பெயரை குறிப்பிடாமல் பிரதமர் Modi அவர்கள் மேடையில் புறக்கணித்திருந்தார்.
அவர்களது பிரதமர் Modi
Modi அவர்களது இந்த செயல் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது.
அந்த வகையில்
முதலமைச்சர் mk Stalin உட்பட திமுகவை சேர்ந்த முக்கிய அமைச்சர்கள், எம்பிக்கள் என்று பலரும் கடந்த இரண்டு நாட்களாக பிரதமர் Modi அவர்களது பேச்சுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர்.
இந்த நிலையில்
நிலையில்தான் Madurai வந்த பிரதமர் Modi அவர்களை அமைச்சர் ptr அவர்கள் தாயார் ருக்மணி அவர்கள் நேரில் சந்தித்து நினைவு பரிசு வழங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
அவருக்கு ஆனால்
Madurai மீனாட்சி அம்மன் கோவிலின் அறங்காவலர் குழு தலைவராக தற்போது அமைச்சர் ptr அவர்களது தாயார் ருக்மணி அவர்கள் இருக்கிறார். அந்த வகையில் Madurai மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்த பிரதமர் Modi அவர்களை மரியாதை நிமித்தமாக வரவேற்கும் பொறுப்பு அவரிடம் உள்ளது.
அந்த
அந்த வகையில் இதனை புரிந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த நிகழ்வை பெரிதளவில் கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது.
அந்த
இந்த நிலையில் அமைச்சர் ptr அவர்களும் பிரதமர் Modi அவர்களது பேச்சுக்கு தகுந்த பதிலடி கொடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த.